வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே வணக்கம். அதாவது நண்பர்களே, ஒரு நபர் சொல்கிறாருங்க, அது சாதகம் அவரும் என்கிட்ட நிறையா தடவை வந்து பார்த்துட்டார். 2-3 வருஷமாகவே வந்து என்கிட்ட சாதகம் பார்த்துட்ருக்காரு. அவர் சொல்கிறார், காலம் பூரா கஷ்டம் சாமி. என்னங்க, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு தான் ரொம்ப மண் வெட்டி விவசாயம் இப்படியே கஷ்டப்பட்டு தான் வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்தாரு. நான் நிறையா படிக்கலை. அதே மாதிரி எங்கள் அக்காவும் அதே மாதிரி தான். அவங்க அப்பாவும் அவர் சொல்லுவார், அப்போ அவர் 75 வயசு வரைக்கும் இருந்தார். அந்த 75 வயசு தான் விவரம் தெரிஞ்சு அவர் படிப்பே இல்லை, கஷ்டப்பட்டார் சாமி. ஆனால் நானும் கஷ்டப்படுறேன் சாமி. எப்படி சாமி என் பிள்ளைகளும் கஷ்டப்படுமா? எனக்கு ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது சாமி. எனக்கு புரியல. நான் வாழ்க்கையில் செய்ப்பேனா செய்ய மாட்டேனா? வாழ்க்கையில் செய்ப்பேனா செய்ய மாட்டேனா சாமி? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சாமி. நானும் உங்கள்கிட்ட நிறைய தடவை வந்து சாதகம் பார்த்துட்டேன். காலம் பூரா கஷ்டப்படுறேன். காலம் பூரா கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் இல்லைங்க. ஒரு துளி கூட ஒரு நாள் லீவ் விட்டு ஒரு இடத்துக்கு போக முடியல. நல்லது கெட்டது எல்லாமே எங்கள் வீட்டுக்காரமாக தான் போகிறேன். நான் வாரம் பொழுது வேலை செஞ்சு கூட காசு கொடுத்துறது என்னங்கய்யா. ஆனால் கடைக்கு போப்பாங்க, நான் கம்பெனியில் வேலை செய்கிற இடத்துல 2 டீ கொடுப்பாங்க, அவ்வளோதான். கொண்டு வர சாப்பாடு தான். ஊர் உலகம் போனதில்லை, வெளியூர் போனதில்லை. என்னங்க, இது வரைக்கும் வந்துங்க திருப்பதியே நான் போனதில்லை சாமி. எனக்கு கொஞ்சம் தெளிவாக பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா இது இனி இருக்கிற காலமாவது ஏதாவது கோயிலுக்கு கூட ஊர் ஊராக போக முடியுமா? இல்லை இப்படியே போகுமா? இல்லை ஏன் பசங்க பிள்ளை வாழ்க்கை இப்படியே போகுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுங்க? அவங்க சொல்கிறாங்க, காலம் பூரா என் வாழ்க்கை இப்படி தானா? எங்கள் அப்பா வாழ்க்கையும் காலம் பூரா அப்படியே போச்சு, என் வாழ்க்கையும் காலம் பூரா அப்படியே போயிட்டுருக்கு, என் பையன் வாழ்க்கையும் இப்படி போகுமா? கண்டிப்பாக என் சாதகத்திலேயாவது என் பையன் சாதகத்திலேயாவது நீங்கள் சாமி தெளிவாக பார்த்து சொல்லணும். ஏன்னா இனி வந்து எங்களால் கஷ்டப்படுற மாதிரி ஒன்றும் புரியலை. நம்ம கஷ்டப்படுவோமா, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவோமா வராதாங்கிற ஒரு எண்ணம் வந்து எங்களுக்கு போகுது சாமி. கொஞ்சம் தெளிவாக பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்ன காரணம்? இப்போ அதான் சொல்ல பாருங்க, அவங்க அப்பா காலத்துலேயும் படாத கஷ்டம், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் போச்சு. அவருக்கு படிப்பே இல்லை, இவர் சும்மா குறிப்பிட்டதாக படிச்சுட்டு இருந்தார். ஆனால் இவரும் வாழ்க்கையிலையும் பாருங்கள் கஷ்டமோ கஷ்டம். இவருக்கு பசங்க பிள்ளைங்க ரன் பண்ண முடியல. ஆனால் வீட்டுக்காரமாக தான் வெளியில் போகுது, ஃபங்க்ஷன் நல்லது கெட்டதுன்னா போகுது வருது. ஆனால் இவர் எங்கேயுமே போனது கிடையாது. எப்படி என்னங்க, என்ன சாமி காரணம்? இல்லை இப்படியே வாழ்க்கை போயிருமா? இல்லை நான் வாழ்க்கையில் செய்ப்பனா செய்ய மாட்டேனா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு என்ன தெரியுமா? இது என்ன கர்மா? இது போன ஜென்மத்தில் என்ன பாவம் புண்ணியம் பண்ணி இந்த கர்மா இவர் இப்போ எடுத்து பிறந்து வரார்? பூர்வ புண்ணியம் அப்படின்னா லக்கணாதிபதி சொல்லக்கூடாது. லக்கண அதிபதி வந்து 3, 6, 8, 12 போகக்கூடாதுங்க. சரி, அது விடுங்க. அந்த லக்கணத்தில் வந்து ஒரு நட்சத்திரம் இருக்கும், லக்கண புள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த லக்கண புள்ளி அது எங்கே இருக்காரு அப்படின்னா அதுவும் பாருங்கள் 3, 6, 8, 12 தான் போயிருக்கு. எப்படிங்க? அந்த லக்கணாதிபதியும் அலைச்சல் திருச்சல் தான், லக்கண புள்ளி விழுந்த சாரமும் அதுவும் அலைச்சல் திருச்சல் தான்.
ரெண்டாம் இடங்கிறது தனம் குடும்ப வாக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ரெண்டாம் இடங்கிறது தனம் குடும்ப வாக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா 6 8 12 போய் உட்காந்துருக்கு. 6 8 12 சாரம் வாங்கியிருக்குது 4 கூடவே. காலம் பூரா கஷ்டம்தான், புரியாத புதிராக இருக்குது. என் வாழ்க்கை நான் செய்ப்பனா சாமி, ஜெயிக்க மாட்டேனா, கொஞ்சம் எனக்கு பார்த்து தெளிவாக சொல்லுங்கள். நான் பல தடவை கேட்டேன், நீங்கள் வந்து காசி சாதகம், காசி போயிட்டு வாங்க, அப்போ தான் கர்மா கழியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. காசி போகிற நிலைமை எனக்கு இல்லை இப்போதைக்கு. என்னங்க அப்போ எனக்கு என்ன பண்ணும் ஒரு விளக்கு சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிறார். அப்போ காசி சாதகம், காசிக்கு போக முடியல அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் திருச்சி ஓயாமாரி சுடுகாடு போயிட்டு வாங்க. அதாவது திருச்சி ஓயாமாரி சுடுகாட்டில் காலபைரவர், அர்ஜுன பகவான், அதாவது எப்படின்னா அந்த அந்த 3 தெய்வம் இருக்குது. அம்மா தாயார் ஒன்று இருக்கிறாங்க அங்கே. எனக்கு அர்ஜுன பகவான், காலபைரவர், சனீஸ்வர பகவான். அப்போ அங்கே 4 பேர் இருக்கிறாங்க. 4 பேருக்கு பூ வாங்கிட்டு போங்க, பத்தி வாங்கிட்டு போங்க, உங்களால் கோயிலுக்கு என்ன முடிஞ்சதோ அதை வாங்கிட்டு போங்க. என்னங்க, அதாவது ஒரு தலவாழை, 2 தலவாழை இலை போட்டு இப்போ பிண்டம் இங்கேருந்து கூட மாவு பிண்டம் பிடிச்சி எள்ளும் தண்ணி எள்ளோட பிண்டம் பிடிச்சி கொண்டு தலவாழை வச்சு அதில் அந்த அந்த மாவில் வந்து விளக்கு போட்டுட்டு ஒரு புது பூட்டு வாங்கிட்டு போங்க. அந்த பூட்டை வந்து பூட்டிட்டு அப்புறம் நீங்கள் போகையிலே ஒரு துணிமணி ஒரு ட்ரெஸ்ஸு மாற்றி எடுத்துகிட்டு போங்க. அந்த அந்த அங்கே போய் ஓயாமாரி சுடுகாடு காலப்பேர் அந்த அங்கே வழிபாடு வச்சுட்டு நேராக அம்மா மண்டபத்துக்கு போங்க. அம்மா மண்டபத்தில் வந்து அப்போ காவேரி தாய் இருக்குது, ஈஸ்வர பகவான் இருக்கார், அதாவது விக்னேஸ்வரன் இருக்கார், அதாவது சக்தி விநாயகர் இருக்கார், 9 நவக்கிரகம் இருக்குது. அப்போ நீங்கள் போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு அந்த போட்டு போன ட்ரெஸ்ஸை ஆற்றுல விட்டுட்டு நீங்கள் வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு எல்லோரும் ஃபேமிலி எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் மாற்றிட்டு நேராக வாங்க. வந்து சக்தி விநாயகரை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, காவேரி தாய் இருக்கிறாங்க அவங்கள கும்பிடுங்க, 9 நவக்கிரகத்தை வணங்கிட்டுங்க. அங்கே ஆணை இருக்கும், ஆணைக்கு வந்து வாழைத்தண்டு வாங்கி கொடுங்க. அப்போ பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அங்கே கோமியத்தோட ரெடியாக இருப்பார் அவர் ஒருத்தர். உங்களுக்கு கோமியம் தெளிச்சு விடுவார், கோமியம் கொடுப்பார். இதை கொண்டு வாங்கய்யா, ஒரு 3 வாரம் இதை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா மாற்றம் வரும். பாருங்கள், அவங்க அப்பா காலத்துலேயும் கஷ்டம், அவர் காலத்துலேயும் கஷ்டம், பிள்ளை கஷ்டப்பட்டு போயிடுவானோங்கிற பயத்தில் வந்து எனக்கு தொடர்ந்து வந்து கேட்டார். நான் இதுதான் சொன்னேன், காசிலாம் போக முடியாது சொன்னார். காசிக்கு இணையானதை திருச்சி ஓயாமாரி சுடுகாடு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு நான் சொன்ன பின்னாடி போயிட்டு வந்து தொடர்ந்து 2 வாரம் போயிட்டார். இப்போ சொல்கிறாரு, எனக்கு என்னமோ இப்போ ஒரு ஆத்ம திருப்தி தெரியுது சாமி, ஒரு நிம்மதியாக தெரியுதுங்க, எனக்கு வாழ்க்கை இனிமேல் வாழ்க்கையை நல்ல முறையில் செம்மையாக கொண்டு போயிடும்னு தெரியுதுங்க அப்படின்னு சொன்னார். என்ன காரணம்னா, வேலைக்கு போகிற இடத்துல ஒரு 50,000 ரூபா, ஒரு ரொம்ப வருஷமாக வேலை பார்த்தாரு, 50,000 ரூபா காசு கொடுத்தாங்களாம். இதை வச்சு ஒரு பசங்க பிள்ளைகளை படிப்புக்கு பண்ணுங்க, இதை நீங்கள் திருப்பி தர வேணான்னாங்களா. அது இல்லாமல் ஒரு இடமும் கொடுத்தாங்களாம். எப்படி பார்த்தீங்களா, அந்த கருமா தீர்ந்தோடனே அவருக்கு ஒரு நல்லது நடந்துச்சா?
இதெல்லாம் வந்து மெயினாக என்ன சொல்லணும்னா கர்மாவை மெயினாக வந்து கழிக்க பாருங்க. இந்த பிரபஞ்சத்தில் பிறந்துட்டோம். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் நவக்கோள் இப்போ அந்த அதோட தாக்கத்தில் தான் நம்ம பொழைச்சிருக்கிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா சாஸ்திரா பரம்பொருளே. அப்போ எல்லாத்தையும் நம்பி உங்கள் குலதெய்வம், அதாவது முதல் முதல் கடவுள் உங்கள் குலதெய்வத்தை மெயினாக பிடிச்சி வழிபாடு வச்சுட்டு இந்த கர்மாவை கழிச்சிட்டு வாங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அந்த மெயினாக வந்து ஒய்யாமாரி சுடுகாடு போயிட்டு வாங்க. காலபைரவர், சனீஸ்வர பகவான், அர்ஜுன பகவான், தாயார் இருக்கிறாங்க. நல்ல முறையில் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.